ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு மை சேனல் இன்னைக்கு நம்ம சேனலில் சூப்பராக மைதா மாவு இல்லாமல் மூணு விதமான பூரி ரெசிபி தாங்க செய்ய போகிறோம் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக அதுவும் பார்த்திங்கன்னா புஷ்ஷுன்னு பூரி எப்போவுமே பார்த்திங்கன்னா புஷ்ஷுன்னு வர்றதுக்காண்டி சோடா உப்பு கடைகளில் பார்த்திங்கன்னா சேர்ப்பாங்க அந்த மாதிரி சோடா உப்பு எதுவுமே சேர்க்காம பூரி நல்லா புஷ்ஷுன்னு வர்ற மாதிரி மூணு விதமான பூரி செய்ய போகிறோம் ரொம்ப எளிமையான முறையில் வாங்க எப்படி செய்யணுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும் ஃபஸ்ட்டு என்ன பூரின்னு பார்த்துலாங்க ரேசன் அரிசி பருப்பை வச்சு சூப்பரான பூரி அடை செய்ய போகிறோங்க இது ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் சாப்பிட்லாம் காலைல மார்னிங் டிஃபனாக ஒரு தேங்காய் சட்னியோட சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் வாங்க எப்படி சரலாம் வீடியோக்குள்ளே போய் பார்த்துக்கலாம் ஒரு டம்ளர் அளவு புழுங்கலரிசி ரேஷன் புழுங்கலரிசி தான் எடுத்துருக்கேன் கால் டம்ளர் அளவு ரேஷன் துவரம்பருப்பு எடுத்துருக்குறேன் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி எடுத்துக்கலாம் ஒரு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு தடவை கழுவி எடுத்துக்கலாம் ரேஷன் புழுங்கலரிசியில் ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காண்டி உப்பு கல் உப்பு சேர்த்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சு நல்லா இந்த மாதிரி நல்லா பளிச்சுன்னு கழுவி எடுத்துக்கோங்க இது பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணி நேரம் ஊறட்டும் மூணு மணி நேரம் ஒரு போதும் அதிக நேரம் ஊற வேண்டாம் மூணு மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரேஷன் புழுங்குல அரிசி நல்லா ஊறி வந்துடும் இதில் நீங்கள் இட்லி அரிசியில் கூட செய்யலாம் இல்லை வீட்டு புழுங்கு அரிசியில் கூட செய்யலாங்க இந்த ரெண்டு வீட்லி அரிசிக்கும் ஒரு புழுங்கல் அரிசியும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஒரு நாளே போதும் இப்போ ஒரு மிக்சர் ஜார்ல நாலு வர மிளகா ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம் கப் அளவு தேங்காய் ஒரு பத்து போல் சின்ன வெங்காயம் இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம் இதில் பூண்டு கூட சேர்த்துக்கலாங்க நல்லா குறக்கறப்பாக அரைச்சு ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம் இப்போ அதே மிக்ஸி ஜாரில் பார்த்திங்கன்னா நம்ம ஊற வச்சிருந்தோம் மூணு மணி நேரம் ஊற வச்சுருந்தா அரிசியும் பருப்பையும் சேர்த்துக்கலாங்க சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொறை குறப்பாக நம்ம ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் ஒரு அறுபது பர்சன்டேஜ் நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நம்ம குறைக்கிறப்ப அரைச்சி வச்சுருந்தோம் வெங்காயம் தேங்காய் எல்லாத்தையுமே சேர்த்துட்டு கொஞ்சமாக பார்த்திங்கன்னா உப்பும் சேர்த்துக்கலாம் கால் டீஸ்பூன் நல்லா உப்பும் சேர்த்துட்டு ஒரு தொண்ணூறு பர்சன்டேஜுக்கு வடமாவுக்குலாம் நம்ம எந்தளவுக்கு அரைப்போமோ மசால் வெட்டுக்கலாம் அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொறைக்கறப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கோங்க அரைச்சி எடுத்துகிட்டு வந்ததை ஒரு பவுலில் மாற்றிட்டு இப்போ தேவையான அளவு பெருங்காயத்தூள் கால் டீஸ்பூன் நல்ல பெருங்காயத்தூளும் சேர்த்து நல்லா பசஞ்சி விட்டுக்கலாம் இப்போ ஒரு கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா நான் வெள்ளை துணி போட்டிருக்குறேன் இந்த வெள்ளை காட்டன் துணியில் நம்ம அரைச்சி மாவை பார்த்தீங்கன்னா சின்னதாக பூரி உருண்டைக்கு மாதிரி எடுத்து அழுத்தம் கொடுத்துக்கலாம் இது மேலேயே பார்த்தீங்கன்னா இன்னொரு வெள்ளை காட்டன் துணி போட்டு லேசாக தட்டை வச்சு அமுத்துறீங்கன்னா போதும் இதில் எக்ஸ்ட்ரா உள்ள ஈரம்லாம் பார்த்திங்கன்னா அந்த வெள்ளை காட்டுற்துறியிலையே நம்மளுக்கு தங்கிடும் அதனால் இந்த மாதிரி வெள்ளை காட்டன் துணியில் வச்சு நீங்கள் அழுத்தம் கொடுத்து எண்ணெய் மிதமான சுட்டில் உள்ள எண்ணெயில் பூரி எப்படி பொறிச்சு எடுப்பீங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பொறிச்சு எடுத்துக்கோங்க ஃப்ளஃபியாக உப்பி வர்றதுக்காண்டி நான் சோடா உப்பி எதுவுமே சேர்க்கலை சேர்க்காமே பார்த்தீங்கன்னா நல்ல பூரி மாதிரி நல்ல ஃபுஃப்னு உப்பி வருது பாருங்கள் அவ்வளோதான் ரொம்ப எளிமையான முறையில் மைதா மாவு இல்லாமல் எந்த ஒரு ஃபுட் கலருமே இல்லாமல் சூப்பரான பார்த்திங்கன்னா பூரி அடை ரேசன் அரிசி பருப்பை வச்சு சூப்பரான பூரி அடை ரெடி பண்ணியாச்சுங்க சாப்பிட்றதுக்கு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும் ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னா நல்லா புசு புதுசுன்னு பூரி ரவையில் செய்ய போகிறோங்க ரவை தாங்க மைதா மாவு இல்லாமல் ரவையில் எப்படி பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பாத்திரலாம் ஒரு கப் அளவுள்ள ரவையை ஈரம் இல்லாத மிக்ஸர் ஜாரில் சேர்த்துட்டு நல்லா நைஸாக பார்த்திங்கன்னா மாவு மாதிரி நம்ம பவுடர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்தீங்கன்னா நல்லா நைஸாக மிக்ஸி ஜார்ல பவுட்ரு பண்ணிங்கன்னா நல்லா பவுடர் ஆகிடும் இப்போது அகலமான பாத்திரத்தில் நம்ம மாற்றி எடுத்துக்கலாம் மாற்றினதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் உப்பு சேர்த்துட்டு அந்த உப்பும் ரவ மாவும் சேர்த்து நல்லா கலந்து வரட்டும் வேறு எந்த பொருளுமே சேர்க்கல நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ தண்ணி எடுத்துக்கலாங்க நான் அரைக்கப் அளவு தண்ணி எடுத்துருக்குறேன் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் ஒரே சமயத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா தண்ணியும் ஊற்றாம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நம்ம பூரி மாவு பக்குவத்துக்கு கோதுமை மாவு மைதா மாவுலலாம் பூரி மாவு பக்குவத்துக்கு இப்போ செய்வீங்க இல்லையா அந்த பக்கத்துக்கு பார்த்தீங்கன்னா பசங்க எடுத்துக்கலாம் இப்போ சின்ன சின்ன உருண்டையாக பார்த்திங்கன்னா உருட்டி வச்சுக்கலாம் நம்ம நான் அரைக்கப் அளவு தண்ணி எடுத்துட்டுன்னே கால் கப் அளவு தான் தண்ணி சேர்த்து எடுக்கிறேன் பூரி கட்டையில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம் எண்ணெய் சேர்த்துட்டு இந்த பூரி கட்டை மேலே எல்லா பக்கம் பர மாதிரி இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம் தேய்ச்சிட்டு நம்ம ரெடி பண்ண மாவை பூரி கட்டை மேலே வச்சு பூரிக்கு மாவு திரட்டி எடுத்துக்கலாம் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா மாவு போட்டு திரட்டி எடுப்பாங்க அப்படியே மாவு போட்டு திரட்டி அடுக்கல பார்த்திங்கன்னா நம்ம ஆயிலில் இந்த மாவோட போடும்போது பார்த்திங்கன்னா கீழே கசடு மாதிரி அந்த மாவு தங்கிடும் அதனால் எண்ணெய் ஊற்றி நைஸாக பார்த்தீங்கன்னா எடுத்துக்கோங்க ரொம்ப திக்னஸ்ஸாகவும் இருக்கக்கூடாது ரொம்ப மெல்லிஸாகவும் இருக்கக்கூடாது பூரி போட் மிதமான சூட்டில் இருக்கணும் பார்த்திங்கன்னா பூரி போட்டோன்னே நல்ல புஷ்ஷுன்னு எலும்பி வருது பாருங்க நல்ல புஷ்ஷுன்னு எலும்பி வர்றதுக்காண்டி பார்த்திங்கன்னா கடைகளில் இல்லை வீட்டில் பார்த்திங்கன்னா சோடா உப்பு சேர்ப்பாங்க ஆனால் சோடா உப்பு எதுவுமே சேர்க்கலை மாவு கரெக்டான அளவில் பிசைஞ்சு மிதமான சூட்டில் உள்ள எண்ணெயில் நம்ம பூரி மாவு போடும்போது இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல பூரி புஷ்ஷுன்னு உப்பி வரும் இன்னொரு பூரியும் உங்ககிட்ட நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்க பாருங்க நல்ல புஷ்ஷுன்னு நல்லா எலும்பு வருது என்ன அவ்வளவுதான் எந்த ஒரு ஃபுட் கலரும் சேர்க்காம ரவையில செஞ்ச புரி நல்லா புஷ்ஷுன்னு நல்லா எலுமி வந்திருக்குது பாருங்க வேற எந்த பொருளுமே சேர்க்கல ரவை மாவு உப்பு இது மட்டும்தான் சேர்த்துடுக்கிறேன் எல்லா பூரியும் நம்மளுக்கு சூப்பராக புசு புசுன்னு நல்லா எலும்பி வந்திருக்கு இப்போ நம்ம தட்டில் சர்வ் பண்ணி குருமாவோட சாப்பிடும்போது சும்மா டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும் மூணாவதா புசு புசுன்னு பூரி கோதுமை மாவில் அதுவும் ரேஷன் கடை கோதுமை மாவில் நல்லா புசுன்னு பூரி செய்யலாங்க எந்த ஒரு ஃபுட் கலருமே சேர்க்காமல் எந்த ஒரு கெமிக்கலுமே சேர்க்காமல் நல்லா புசுன்னு எலும்பி வர்றதுக்கு ஈஸியான முறையில் கோதுமை மாவு பூரி வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போய் பத்தரலாம் ரேஷன் கடையில் வாங்கின கோதுமை மாவு தான் ஒரு ரெண்டு டம்ளர் எடுத்துக்கிறேன் தேவையான அளவு கொஞ்சமாக நான் உப்பு சேர்த்துக்கிறேங்க உப்பு சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா கை பொறுக்குற அளவு சூடு லேசாக ஒரு நிமிஷம் வந்து தண்ணி வந்து சூடு பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம ஊற்றிக்கலாங்க ஏன்னா ஒரு நிமிஷம் லைட்டாக சூடு பண்ணால் போதும் கை பொறுக்குற சூடு இருக்கணும் ஸோ அப்போ பூரி வந்து நல்லா சாஃப்டாக நல்லாயிருக்குங்க இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கலாம் நான் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எண்ணெயை கையிலேயே நல்லா ஃபுல்லாக தேய்ச்சிட்டேன் அப்படியேமோ அப்போ தான் பார்த்திங்கன்னா மாவு ஒட்டாமல் நல்லா நம்ம கையில் ஒட்டாமல் நல்லா பிணைய முடியும் அதுக்காக தான் பார்த்திங்கன்னா நான் எண்ணெய் அந்த மாதிரி தேய்ச்சிக்கிட்டு லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு தெளிச்சு பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம் மாவு பார்த்திங்கன்னா பாத்திரத்துலேயும் ஒட்டாமல் கையிலேயும் ஒட்டாமல் நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மூடி போட்டு மூடிக்கலாம் மூடி போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் நம்ம மட்டும் நம்ம ஊற வச்சு எடுத்துக்கலாம் ஒரு பத்து நிமிஷம் கழித்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்து நம்ம இப்போது மாவு திரட்ட ஆரம்பிச்சுக்கலாங்க நான் பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றாமல் லேசாக கோதுமை மாவு மட்டும் லேசாக தூவி விட்டு நான் திரட்டி எடுத்துக்கிறேங்க இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் நம்ம திரட்டி எடுத்துக்கலாம் நீங்கள் உங்களுக்கு ரவுண்ட் ஷேப் வரலாற்றி நீங்கள் டிஃபன் பாக்ஸ் கூட நீங்கள் அச்சு போட்டு நல்லா ரவுண்டாக எடுத்துக்கலாம் ஸோ இந்தளவுக்கு திக்னஸ்ஸாக ரொம்ப மலுசாக இல்லாமல் ரொம்ப திக்னஸ்ஸாக இல்லாமல் இந்தளவுக்கு தேய்ச்சி எடுத்துக்கோங்க என்ன பார்த்தீங்கன்னா ஓவராக வந்து சூடாகிடக்கூடாது ஒரு மீடியமான சூடில் இருக்கணும் என்ன அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பூரி புசு புசுன்னு கருகாமையே வரும் பூரி எப்படி உப்பி நல்லா புசு புசுன்னு வந்துருக்குது பாருங்க இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம எல்லா பூரியுமே நல்லா சுட்டை எடுத்துக்கலாம் ஆனால் சுடுதண்ணி ஊற்றி தான் படைஞ்சேன் வேற எதுவுமே சோடா உப்பாக வேறு எந்த கெமிக்கலுமே சேர்க்கல உப்பு சுடுதண்ணி வெறும் கோதுமை மாவு மட்டும் நல்லா பிசஞ்சு எடுத்து இந்த மாதிரி நல்லா புசு புசு புதுசுன்னு பூரியை நம்ம சுட்டை எடுத்துக்கலாங்க ஓவர் ஹீட்டாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா பூரி மாவை சேர்த்திங்கன்னா அது வந்து கருகி வந்துடும் ஸோ ஒரு மீடியமான ஹீட்டில் இருக்கும்போது தான் பார்த்தீங்கன்னா பூரி சுடும்போது நல்லா புசு புசு புசுன்னு வருங்க இது பார்த்திங்கன்னா ரெண்டாவது பூரியுமே நான் உங்களுக்கு சுட்டு காமிக்கிறேன் இதுவுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெயில் நம்ம பூரி மாவை போட்டுட்டு எண்ணெயில் கொஞ்சம் அழுத்தி விடும்போது பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு வரும் ஸோ இதுவுமே பார்த்திங்கன்னா நல்லா புசு புசுன்னு வந்துருச்சு இதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம எல்லா பூரியுமே நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க எளிமையான முறையில் மூணு விதமான பூரி ரெடி பண்ணியாச்சுங்க ரேஷன் கடை கோதுமை மாவில் எந்த ஒரு ஃபுட் கலரும் எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்காமல் நல்ல புசு புசுன்னு பூரி ரவையில் பூரி ரேஷன் புழுங்கல் அரிசி பருப்பை வச்சு சூப்பரான பார்த்தீங்கன்னா பூரி அடை காலையில் ஒரு சூப்பரான மூணு விதமான பூரி ரெசிபி நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேங்க நீங்களும் இந்த மூணு விதமான பூரி ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க